ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்கள் ஏரியாவில் ஒரு சூட்டிங் நடந்துகிட்ருக்கு. அந்த சூட்டிங் என்ன அப்படின்னா, கிடா வச்சு ஃபைட் பண்ண வைக்கிறாங்க. என்ன கிடாப்பா அது?
இது சண்டைக்கடா.
சண்டை கிடாவா? அதுக்கு எங்கள் அப்பா இன்றைக்கி காலையிலே அங்கே டீ குடிக்கிறதுக்கு கடைக்கு போயிருக்காவ போல். போயிட்டு டோக்கன் வாங்கி, என்னடா ஆள் வரல ஆள் வரல நானும் பார்த்துட்ருக்கேன். டோக்கன் வாங்கி அங்கே ஆஜராகியாச்சு. காலையில் என்ன சாப்பாடுப்பா சாப்பிட்டிய?
இட்லி, கேசரி, பொங்கல்.
ஆ ஆ இவ்வளோ வச்சாவளா?
பொங்கல், வடை,
ஏ அப்பா, நல்லா சாப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் போயாச்சு. என்னன்னு கேட்டால் 400 ரூவா சம்பளம் அன்னைக்கு எங்களுக்கு. எப்படி சம்பளம் வேறு, பிரியாணி வேறு.
பிரியாணி.
கொண்ட இடத்துல எங்கள் அப்பா இருக்காவ இன்னைக்கு. எப்பா அந்த டோக்கனை காமிங்க பார்ப்போம். என்ன டோக்கன்ட்டு பார்ப்போம். என்ன ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயிட்டு வந்திருக்காங்க. என்னப்பா,
அதே மாதிரி நம்மளும் போலாம்.
நாங்கள் போயிட்டு போனோம். அங்கே வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களா, அதெல்லாம் நான் வந்துட்டேன். இந்த பாருங்க, இதுதான் டோக்கன். PK7 Studios LLP. என்ன இருடா, டோக்கன் நம்பர் வந்து 37. எப்படி டோக்கன் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? என்ன இருக்குப்பா?
37ஆ?
ஆ, அப்புறம் எப்போ சாப்பாடு டோக்கன் கொடுத்தாங்க, நீ அதை காமிங்க.
அது கொடுத்துட்டேன்.
அதை அங்கேயே சாப்பிட்டு கொடுத்தாச்சோ?
விடுங்க.
பார்த்தீங்களா எப்படி சூட்டிங் ஸ்பாட்டுக்கு எங்கள் அப்பா போயிட்டு வந்திருக்காங்க அப்படின்ட்டு.
அப்ப அதே மாதிரி நம்மளும் போலாம்.
போவோம் போவோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது கொடுத்தா துட்டுல.
Thank you. எப்போ என்ன இது கொடுத்தா தான் துட்டு தருவாங்களோ? ஆ ஆ. இப்போ மொத்தம் எத்தனை டோக்கன் கொடுத்துருக்காங்க?
500 600 போட்டுருவோம்.
ஏ அப்பா, அவ்வளோ டோக்கன்.
கொண்டா
அப்படி அந்த சூட்டிங் ஸ்பாட் எங்கே இருக்குன்னு பாருங்களா அண்ணா. அந்த கோயில் தெரியுதா?
கொண்டா
ஒரு கோபுரம்.
ஏன் கொண்டாடுவாங்க.
அந்த கோபுரத்தை சுற்றி தான் சூட்டிங் நடந்துட்டு இருக்கு. எங்கள் வீட்டு மாடியிலேருந்து பார்த்தா நல்லா தெரியும்.
கேமரா வச்சு சண்டை போடுறாங்க.
தெரியுதா? இது புது கோபுரம். இந்த ஏரியாவில் இப்போ தான் புதுசாக ஓப்பனிங் பண்ணாங்க போன வாரம்.
அட பாருங்க, வாழை மரம் தெரியுதா?
இங்கே தான் சூட்டிங் நடந்திருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இங்க பாத்தீங்க, வாழை மரம் தெரியுது.
ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Bye.